ஓம் சாந்தி. இன்றைய சாக்கார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது நீங்கள் டீச்சராகி அனைவருக்கும் மனதை வசப்படுத்தக்கூடிய மந்திரத்தை சொல்ல வேண்டும். இது குழந்தைகளாகிய உங்கள் எல்லோருடைய கடமையாகும். இப்படி பாபா வந்து நமக்கு டீச்சராகி நமக்கு மன்மனாபவ என்ற மனதை வசப்படுத்தக்கூடிய மந்திரத்தை வந்து பாபா நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அதே போல் நாம கூட டீச்சராகி எல்லோருக்கும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லணுன்றார் பாபா. இது குழந்தைகளாகிய உங்களுடைய கடமை. கேள்வி: பாபா எந்த குழந்தைகளுடைய எதையுமே ஏற்றுக்கொள்வது இல்லை? பாபா எந்த குழந்தைகளினுடைய எதையுமே ஏற்றுக்கொள்வதில்லை? பதில்: யாருக்குள் நான் இவ்வளோ கொடுக்கின்றேன், நான் எவ்வளோ உதவி செய்ய முடியும் என்ற அகங்காரம் இருக்கிறதோ அவர்களுடைய எதையுமே பாபா ஏற்றுக்கொள்வது இல்லை என்றார். என்னுடைய கையில் சாவி இருக்கிறது என பாபா கூறுகின்றார். வேண்டுமென்றால் நான் யாரை வேண்டுமானாலும் ஏழையாக்குவேன், யாரை வேண்டுமானாலும் பணக்காரராக மாற்றுவேன். இதுவும் நாடகத்தில் உள்ள ரகசியம் என்றார் பாபா. இன்று பணக்காரர் என்ற கர்வம் யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் நாளை ஏழையாக ஆக்கிவிடுவார்கள். மேலே ஏழை குழந்தைகள் பாபாவினுடைய காரியத்தில் ஒவ்வொரு பைசாவையும் அர்ப்பணித்து பணக்காரராக ஆகிவிடுகின்றார்கள் என்றார் பாபா. ஓம் சாந்தி. நாம் எவ்வளோ பாபாவை நினைக்கின்றோமோ அவ்வளவு தூய்மையாக மாறுவோம் என குழந்தைகளுக்கு உறுதி இருக்கின்றதல்லவா? எவ்வளோ நாம் நல்ல ஆசிரியராக மாறுவோமோ அவ்வளோ உயர்ந்த பதவி பெறுவோன்றார் பாபா. இந்த அளவுக்கு நம்ம டீச்சராகி மற்றவர்களுக்கு இந்த பாபா அளிக்கூடிய ஞானத்தை கொடுப்போமோ அந்த அளவுக்கு உயர்ந்த பதவி பெறுவோம். பாபா உங்களை டீச்சர் ரூபத்தில் படிக்க வைக்க கற்றுக் கொடுக்கின்றார். பிறகு நீங்கள் மற்றவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். நீங்கள் படிக்க வைக்கக்கூடிய டீச்சராக நிச்சயமாகின்றீர்கள். ஆனால் யாருக்கும் நீங்கள் குருவாக ஆக முடியாது என்றார். இந்த டீச்சராக ஆக முடியும். ஏன்னா பாபா நமக்கு என்ன ஞானத்தை கொடுக்கின்றாரோ மற்றவர்களுக்கு நம்ம ஞானத்தை கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம டீச்சர் ஆக முடியும், மற்றபடி குருவாக ஆக முடியாது என்றார். டீச்சராக மட்டும்தான் ஆக முடியும். குருவோ ஒரே ஒரு சத்குரு தான். அவர் கற்பிக்கின்றார்.
அனைவருக்கும் சத்குரு ஒருவர் தான். அவர் டீச்சராக மாற்றுகிறார். நீங்கள் அனைவருக்கும் மன்மனாபவ என்பதை கற்பித்து வழி காண்பிக்கின்றீர்கள். என்ன நினையுங்கள், மேலும் டீச்சராக ஆகுங்கள் என்ற கடமையை பாபா உங்களுக்கு ஒப்படைத்திருக்கின்றார். நீங்கள் யாருக்கு பாபாவினுடைய அறிமுகத்தை கொடுத்தாலும் பாபாவை நினைவு செய்வது அவர்களுக்கும் கடமையாகின்றார். டீச்சர் ரூபத்தில் சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தை கொடுக்க வேண்டியிருக்கிறது. தந்தையை நிச்சயம் நினைக்க வேண்டும். தந்தை நினைவினால்தான் பாவங்கள் விலகி போகும். பாபா அனைவருக்கும் தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தை நினைத்தால் உங்களுடைய அனைத்து பாவங்களும் விலகும் என கூறுகின்றார். இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய ஆத்மா பதித்தமாக இருக்கின்றது. இதனுடைய காரணத்தினால சரீரம் கூட பதித்தமாக ஆகியிருக்கிறது என பாபா சொல்கிறார். முதலில் நீங்கள் தூய்மையாக இருந்தீர்கள். இப்போது நீங்கள் தூய்மையை இழந்து விட்டீர்கள். இப்போது அழுக்கிலிருந்து தூய்மையாவதற்கான வழியை மிக எளிதாக பாபா புரிய வைக்கின்றார். தந்தை நினைவு செய்தால் நீங்கள் தூய்மையாக ஆகிவிடலாம். உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் தந்தை நினையுங்க. கங்கையை பதித்த பாவனி என நினைக்கின்றார்கள். கங்கை நினைப்பதால் தூய்மையாக ஆகிவிட வேண்டும் அல்லவா? ஆனால் யாருமே தூய்மையாக ஆக முடியாது என பாபா கூறுகிறார். இப்போ கங்கை வந்து பதித்த பாவனி அப்படின்னா அப்போ கங்கை நினைக்கும் பொழுது ஆத்மா தூய்மையாக ஆயிடணும் இல்லையா? ஆனால் அப்படி யாராவது ஆக முடியுமா? முடியாது. தண்ணீரினால் எப்படி தூய்மையாக ஆவீர்கள் என்று பாபா வந்து கேட்கிறார். நான் தான் பதித்த பாவனன் என பாபா கூறுகிறார். குழந்தைகளே, தேக உட்பட தேகத்தினுடைய அனைத்து தர்மங்களையும் விட்டு என்ன நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் தூய்மையாகி மீண்டும் முக்தி தாமத்தை சென்றடைவீர்கள். ஒரே ஒரு முறைதான் பாபாவை வந்து இந்த பிரம்மாவின் வாயின் மூலமாக தன்னுடைய அறிமுகத்தை கொடுக்கின்றார். இந்த வாயிற்கும் நிறைய மகிமை இருக்கின்றார். பசுவாய் என்று கூட கூறுகின்றார்கள் அல்லவா? அந்த பசுவை விலங்காகும். இது மனிதனுடைய விஷயாகும் விஷயமாகும். இவர் பெரிய தாய் என நீங்கள் அறிகின்றீர்கள். சிவபாபா இந்த தாய் மூலமாக உங்கள் அனைவரையுமே தத்தெடுக்கின்றார். ஆத்மாக்களாகிய நம்மை போன்றே பரமாத்மாவும் இருக்கின்றார் என குழந்தைகளுக்கு தெரியும். தோற்றத்தில் வந்து எந்த வித்தியாசமும் இல்லை என்றார். ஆத்மாவுடைய தோற்றமும் பரமாத்மாவுடைய தோற்றமும் ஒரே மாதிரி தான். சரீரத்தின் உறவில் தோற்றம் வேறுபடும், மற்றபடி ஆத்மா ஒன்றுதான். நம்முடைய ஆத்மாவை போன்று பரமாத்மாவும் இருக்கின்றார். பாபா பரந்தாமத்தில் இருக்கிறார், நாமும் பரந்தாமத்தில் வசிக்கின்றோம். அவரும் பிந்துவாக இருக்கின்றார், நாமும் பிந்துவாக இருக்கின்றோம். இந்த ஞானம் வேறு யாருக்குமே இல்லைன்றார். பாபாவை பற்றி என்னென்ன சொல்கிறார்கள்? சர்வவியாபி, கல்லிலும் முள்ளிலும் இருக்கின்றார். யாருக்கு என்ன தோன்றுகிறதோ அதை சொல்கிறார்கள். நாடகத்தின்படி பக்தி மார்க்கத்தில் தந்தையினுடைய பேரு, ரூபம், தேசம், காலத்தை மறந்து போகின்றார்கள்.
நீங்களும் மறந்து போகின்றீர்கள். ஆத்மா தன்னுடைய தந்தையை மறந்து விடுகின்றது. குழந்தை தந்தையை மறந்து விடுகின்றது என்றால் வேறு என்ன தெரியும்? ஏழையாக ஆகிவிடுகின்றனர். முதலில் இப்படிப்பட்ட தேவி தேவதைகளாக இருந்தோம். இப்போது விலங்கை காட்டிலும் கீழான நிலைக்கு வந்துட்டோன்றார் பாபா. நாம் முக்கியமாக நம்முடைய ஆத்மாவையும் மறந்திருக்கின்றோம். நாம யார் என்பதையே மறந்துட்டோன்றார் பாபா. இப்பொழுது யார் புரிய வைப்பார்கள்? ஆத்மாக்களாகிய நாம் என்ன, எப்படி முழு நடிப்பு நடிக்கின்றோம் என்பது எந்த ஜீவ ஆத்மாவிற்கும் தெரியலன்றார். நாம் அனைவரும் சகோதரர்கள் என்ற ஞானம் வேறு யாருக்குமே இல்லை. இந்த சமயம் சிருஷ்டி முழுவதும் தமோ பிரதானமாக ஆகிவிட்டது. ஞானம் இல்லை. உங்களுக்குள் இப்போது ஞானம் இருக்கின்றது. நாம் ஆத்மா இத்தனை காலம் நம்முடைய தந்தையை நிந்தித்து வந்துள்ளோம் என தோன்றுகிறது. நிந்தித்ததால் பாபா விட்டு விலகி கொண்டே செல்கிறோம். நாடகத்தின்படி ஏணிப்படியில் கீழே இறங்கி வந்து விட்டோம். பாபா நினைவு செய்வதே முக்கியமான விஷயம் என்றார். முக்கியமான விஷயம் என்ன? பாபாவை நினைவு செய்வது. பாபா வேறு எந்த துன்பத்தையும் கொடுக்கவில்லை. குழந்தைகள் பாபாவை நினைவு செய்யும் கஷ்டம் மட்டுமே என்றார் பாபா. தந்தை குழந்தைகளுக்கு எந்த கஷ்டத்தையாவது கொடுப்பாரா என்ன? அப்படி சட்டம் இல்லைன்றார் பாபா. அதாவது நான் உங்களுக்கு எந்த துன்பத்தையும் கொடுக்கல, என்னை நினைவு செய்யுங்க என்று மட்டும்தான் கூறுகிறேன்றார். நான் எந்த ஒரு துன்பமும் கொடுக்க மாட்டேன் என பாபா கூறுகின்றார். ஏதாவது கேள்விகள் கேட்டால் இந்த விஷயங்களில் ஏன் நேரத்தை வீணாக்குகின்றீர்கள் என்கின்றேன். தந்தை நினையுங்க, நான் உங்களை அழைத்து செல்வதற்காக வந்திருக்கேன். ஆகவே குழந்தைகளாகி நீங்கள் நினைவு யாத்திரையினால் தூய்மையாக ஆக வேண்டும். நான் தான் பதித்த பாவனர் தந்தை, அவ்வளவுதான். எங்கே வேண்டுமானாலும் போங்க, தந்தை நினையுங்க என பாபா வழி கூறுகிறார். எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தினுடைய ரகசியத்தையும் பாபா வந்து புரிய வைத்திருக்கிறார். இப்பொழுது நாம் பாபாவை எவ்வளவு நினைக்கின்றோம் என தன்னையே சோதித்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான். வேறு எதை பற்றி சிந்திக்க தேவையே இல்லை. இது மிகவும் எளிதாகும். தந்தை நினைக்க வேண்டும். குழந்தை சிறிது வளர்ந்ததும் தானாகவே தாய் தந்தை நினைக்க ஆரம்பித்து விடுகிறது. ஆத்மாக்களாகிய நாமும் பாபாவினுடைய குழந்தைகள். ஏன் நினைவு செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்மீது இருக்கக்கூடிய பாவ சுமைகள் நினைவினால் தான் அழியுன்றார் பாபா. பாபா ஏன் வந்து என்ன நினையுங்க, என்ன நினைவு செய்யுங்கன்னு ஏன் சொல்றாரு? ஏன்னா நம்ம மேலே வந்து நிறைய பாவ சுமைகள் இருக்கின்றார். அந்த பாவ சுமைகள் பாபாவினுடைய நினைவின் மூலமாகத்தான் அழியும். அதனால தான் சொல்றேன்றார். ஆகவே தான் ஒரு நொடியில் ஜீவன் முக்தி என பாடப்பட்டிருக்கு.
ஜீவன் முக்தியினுடைய ஆதாரம் படிப்பாகும். மேலும் முக்திக்கு ஆதாரம் நினைவாகும். எவ்வளோ நீங்கள் தந்தை நினைக்கின்றீர்களோ, படிப்பில் கவனம் கொடுக்கின்றீர்களோ, அவ்வளோ உயர்ந்த பதவியை பெறலாம். வேலை போன்றவற்றை செய்து கொண்டே இருங்க. பாபா எதையுமே தடுக்கலை. தொழில் போன்றவைகளை நீங்கள் செய்கின்றீர்கள். அது இரவும் பகலும் நினைவில் இருக்கின்றதல்லவா நினைவிருக்கின்றதல்லவா? எனவே இப்பொழுது பாபா இந்த ஆன்மீக தொழிலை கொடுக்கிறார். தன்னை ஆத்மா என உணர்ந்து என்ன நினைவு செய்யுங்க. மேலும் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை நினைவு செய்யுங்க. தன்னுடைய புத்தியில் ஆர்வம் வைக்க வேண்டும். இதன் மூலம் நிறைய நன்மை நடக்கின்றார். பள்ளிக்கூடத்தில் நிறைய பாடங்கள் இருக்குது. இருப்பினும் ஆங்கிலத்தில் நிறைய மதிப்பெண்கள் கிடைக்கிறது. ஏன்னா ஆங்கிலம் முக்கியமான மொழியாகும். இந்த மாதிரி வந்து ஆர்வம் வைக்கும்போது நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க இல்லையா, அது சொல்றார் பாபா. முன்பு அவர்களுடைய ராஜ்யம் இருந்தது, ஆகவே அது அதிகமாக இருக்கின்றது. இப்போ பாரதவாசிகள் கடனாளிகளாக இருக்கிறார்கள். நாம் அனைவரும் இந்த கடன்களில் இருந்து விடுபட்டு பணக்காரர்களாக மாறுகிறோம். பிறகு அரைக்கல்பத்திற்கு நாம் யாரிடமும் கடன் வாங்க மாட்டோம் என நீங்கள் அறிகின்றீர்கள். நாம் மிகவும் பணக்காரர்களாக இருந்தோம் என குழந்தைகள் அறிகின்றீர்கள். இளவரசன் இளவரசிகளாக இருந்தோம், இந்த நினைவு இருக்கின்றது. நாம் உலகத்திற்கு அதிபதியாக இருந்தோம். இப்போ முற்றிலும் கடனாளியாக பதித்தமாக ஆகியிருக்கின்றோம். சத்தியத்தில் நாம் எவ்வளோ பணக்காரர்களாக இருந்தோம். பாபா, தாங்கள் எவ்வளோ எங்களை எவ்வளோ பெரிய பணக்காரராக மாற்றினீர்கள் என குழந்தைகள் கூறுகின்றீர்கள். ஒரு பாபா தான் பணக்காரராக மாற்றக்கூடியவர். இந்த விஷயங்களை உலகத்தில் இருப்பவர்கள் அறியவில்லை என்றார். லட்சக்கணக்கான வருடங்கள் என கூறியதுனால அனைத்தையுமே மறந்து விட்டனர், எதையுமே அறியல. இப்ப நீங்க அனைத்தையும் அறிந்து கொண்டீர்கள். நாம் பல கோடி மடங்கு பணக்காரர்களாக இருந்தோம், மிகவும் தூய்மையாக இருந்தோம், மிகவும் சுகமுடையவர்களாக இருந்தோம். அங்கே பொய் பாவம் எதுவுமே இல்லை. முழு உலகத்தை நீங்கள் வெற்றி அடைந்தீர்கள். சிவபாபா, தாங்கள் என்ன கொடுக்கின்றீர்களோ அது வேறு யாரும் கொடுக்க முடியாது என்ற மகிமை இருக்கின்றார் பாபா. இந்த பாபா வந்து என்ன கொடுக்குறாங்களோ அதை வேறு யாராலும் தர முடியாது. அரை கல்பத்திற்கான சுகத்தை கொடுப்பதற்கு வேறு யாருக்கும் சக்தி இல்லை. பக்தி மார்க்கத்தில் கூட உங்களுக்கு நிறைய சுகம், அளவற்ற செல்வம் இருக்கு என பாபா கூறுகிறார். எவ்வளோ வைர வைடூரியங்கள் இருந்தது. பிறகு அவை பின்னால் வரக்கூடியவர்களின் கைகளுக்கு வருகிறது என்றார். இப்போ அந்த பொருட்கள் பார்ப்பதற்கு கூட இல்லை. நீங்கள் பூஜைக்குரிய தேவி தேவதைகளாக இருந்தீர்கள். பிறகு நீங்களே பூஜாரி ஆகிவிட்டீர்கள். பாபா எப்போதும் பூஜைக்குரியவராக இருக்கின்றார். அவர் ஒருபோதும் பூஜாரி ஆவதில்லை. உங்களை பூஜாரியிலிருந்து பூஜைக்குரியவராக மாற்றுவதே அவருடைய வேலையாகும்.
உங்களை பூஜாரியாக மாற்றுவது ராவனுடைய வேலை. பாபாவுடைய வேலை வந்து பூஜாரியிலிருந்து பூஜைக்குரியவராக மாற்றுவது. ராவனுடைய வேலை பூஜாரியாக மாற்றுவது. இந்த உலகத்துல யாருக்கும் தெரியலன்றார். நீங்களும் மறந்து போகின்றீர்கள். தினந்தோறும் பாபா புரிய வைத்து கொண்டு இருக்கின்றார். யாரை பணக்காரராக மாற்றுவது, யாரை ஏழையாக மாற்றுவது என்பது பாபாவுடைய கையில் இருக்கு. யார் பணக்காரர்களாக இருக்கின்றார்களோ அவர் நிச்சயம் ஏழைகளாக மாற வேண்டும், மாறுவார்கள் என பாபா கூறுகின்றார். அவர்களுடைய நடிப்பே அவ்வாறு இருக்கின்றது. அவர்கள் ஒருபோதும் நிலைத்திருக்க முடியாது. நான் இன்னார், இதெல்லாம் எங்களிடம் இருக்கிறது என்று பணக்காரர்களுக்கு அகங்காரம் மிகவும் இருக்கின்றதல்லவா? அவர்களுடைய கர்வத்தை நீக்குவதற்காக அவர்கள் ஏதாவது கொடுப்பதற்காக வரும்பொழுது பாபா அவசியம் இல்லை, இது உங்களிடம் வைத்துக் கொள்ளுங்கள், அவசியம் ஏற்பட்டால் பிறகு வாங்கிக் கொள்கிறோம் என பாபா கூறுவார். ஏன்னா அது பயனளிக்காதுன்றார் பாபா. அவர்களுக்குள் கர்வம் இருக்கிறது என்பதை பாபா வந்து பார்க்கிறாரு. வாங்குதல் வாங்காமல் இருத்தல் அனைத்து பாபாவுடைய கையில் இருக்கின்றதல்லவா? பாபா பணத்தை என்ன செய்வார்? அவசியம் இல்லைன்றார். குழந்தைகளாக உங்களுக்காகத்தான் இந்த கட்டிடங்களை கட்டி கொண்டிருக்கின்றார். நீங்கள் வந்து சந்தித்து விட்டு செல்லலாம். எப்பொழுதும் இருக்க முடியாது, வந்து சந்தித்து விட்டு செல்லலான்றார். எந்த ஒரு படையோ அல்லது பீரங்கியோ தேவையில்லை. நீங்கள் உலகத்திற்கே அதிபதியாகின்றீர்கள். இப்பொழுது யுத்த மைதானத்தில் இருக்கின்றீர்கள். நீங்கள் பாபாவை நினைவு செய்வதை தவிர வேறு எதுவும் செய்ய தேவையில்லை என்றார். என்னை நினைத்தால் இவ்வளோ சக்தி கிடைக்கும் என பாபா கட்டளை இடுகின்றார். உங்களுடைய தர்மம் மிகவும் சுகம் கொடுக்கக்கூடியது. பாபா சர்வசக்திவான், நீங்கள் அவருடையவராக ஆகின்றீர்கள். அனைத்துக்கும் ஆதாரம் என்ன? நினைவு யாத்திரையாகும். இங்கே நீங்கள் கேட்கின்றீர்கள், பிறகு அதை பற்றி சிந்திக்கின்றீர்கள். எப்படி பசு சாப்பிட்டு விட்டு பிறகு அசை போடுகிறது, வாய் அசை போட்டு கொண்டே இருக்கிறது. அதே போன்று நீங்கள் ஞானத்தை கேட்ட பிறகு ஞான விஷயங்களை நன்கு சிந்தியுங்கன்றார் பாபா. பாபாவிடம் நாம் என்ன கேட்டோம்? பாபா மன்மனா பாபா என்று கூறுகிறார். இதன் மூலமாகத்தான் நீங்க சதோ பிரதானமாக மாறுகின்றீர்கள். இந்த குறிக்கோள் நம் முன் இருக்கின்றது. சர்வகுணம் நிறைந்தவர்கள் பதினாறு கலைகளில் நிரம்பியவராக மாற வேண்டும் என அறிகின்றீர்கள். இது தானாகவே உள்ளுக்குள்ள வரணுன்றார். எல்லா குணங்களும் நிறைந்தவர்களாக பதினாறு கலைகளில் நிரம்பியவராக மாற வேண்டும் என்ற விஷயம் வந்து தானாகவே உள்ளுக்குள் வரணும். யாரை பற்றி சின்ன நிந்திக்கவோ, யாரை பற்றியும் நிந்தனை செய்யவோ அல்லது பாவ கர்மங்கள் எதுவுமோ நீங்கள் செய்யக்கூடாது. எந்த ஒரு தவறான காரியங்களும் நீங்கள் செய்யக்கூடாது. இந்த தேவி தேவதைகள் நம்பர் ஒன் ஆவார்கள். முயற்சியினால் உயர்ந்த பதவி பெற்றார்கள் அல்லவா?
அவர்களுக்காகத்தான் அகிம்சா பரமோ தேவி தேவதா தர்மம் என்று பாடப்படுகிறது. யாரையாவது கொல்லுதல் இம்சை அல்லவா? பாபா வந்து புரிய வைக்கிறாரு. எனவே குழந்தைகள் நாம் எப்படி இருக்கின்றோம்? பாபாவை நாம் நினைக்கின்றோமா? எவ்வளோ நேரம் நாம் நினைக்கின்றோம் என உள்ளு உள்நோக்கு முகத்திலிருந்து தன்னையே நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும்ன்றார். இவ்வளோ மனதில் ஈடுபாடு இருந்தால் ஒருபோதும் நினைவு மறக்காது. ஆத்மாக்களாகிய நீங்கள் என்னுடைய வாரிசுகள் என எல்லையற்ற பாபா கூறுகிறார். இருப்பினும் நீங்கள் அனாதி குழந்தைகள். அங்கே பிரிய தர்ஷன் பிரிய தர்ஷினிகள் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடையது உடல் சம்பந்தமான நினைவுகள் என்றார் பாபா. லௌகீகத்தில் சொல்றார். அவர்கள் ஒருவருக்கொருவர் முன்னால் இருப்பது போன்று காட்சியை காண்பார்கள். பின்னர் காட்சி மறைந்துவிடும். அவர்கள் அந்த சந்தோஷத்தில் உண்டு பருகி ஒருவரை ஒருவர் நினைவு செய்வார்கள். அந்த குஷியில சாப்பிட்டாலும் குடித்தாலும் நினைவு செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் உங்களுடைய இந்த நினைவில் நிறைய பலம் இருக்கின்றார். ஒரு தந்தை நினைவு செய்து கொண்டே இருப்பீர்கள். மேலும் உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் நினைவு வரும். விநாசத்தினுடைய காட்சிகள் கூட கிடைக்கின்றார். இன்னும் போக போக சீக்கிர சீக்கிரமாக விநாச காட்சிகள் வந்து கிடைக்கின்றார். விநாசம் நடக்கப் போகிறது, தந்தை நினையுங்கள் என நீங்கள் கூற முடியும். பாபா அனைத்தையும் விட்டு விட்டார். கடைசியில எதுவும் நினைவில் வரக்கூடாது. இப்போது நாம் நம்முடைய ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டும். புது உலகத்திற்கு நிச்சயம் போகணும். யோக பலத்தினால அனைத்து பாவங்களையும் எரிக்க வேண்டும். இதில் மிகவும் கடினமாக முயற்சி செய்யணுன்றார் பாபா. அடிக்கடி பாபாவை மறந்து போறீங்க. ஏன்னா இது மிகவும் நுணுக்கமான விஷயம். பாம்பு, குளவி போன்றவற்றின் எடுத்துக்காட்டுகள் அனைத்தும் இந்த சமயத்தின் எடுத்துக்காட்டுகளாகும். குளவி குளவி அதிசயம் செய்கிறதல்லவா? அதை விட உங்களுடைய அதிசயம் அதிகன்றார் பாபா. குளவி என்ன பண்ணது? புழுவை கொட்டி கொட்டி தன் சமானம் மாத்திடுது இல்லையா? அதை விட உங்களுடைய அதிசயம் அதிகமாகின்றார். அது நாமும் மற்றவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து கொடுத்து தன் சமானம் மாற்றுகிறோம் அல்லவா? அது சொல்றார். ஞானத்தினுடைய ரீங்காரம் இடுங்கள் என பாபா எழுதுகிறார். ஞானத்தினுடைய ரீங்காரம் இடுங்கள் என பாபா எழுதுகிறார் அல்லவா? கடைசியில் விழித்துக் கொள்வார்கள். எங்கே போவாங்கன்றார் பாபா. உங்களிடம்தான் வருவார்கள், சேர்ந்து கொண்டே இருப்பார்கள். உங்களுடைய பெயர் பிரசித்தமாகும். தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஞானத்தை நன்கு சிந்தனை செய்ய வேண்டும். என்ன கேட்டீர்களோ அதை அசை போட வேண்டும். பாபாவை மறக்க முடியாத அளவிற்கு அவரிடம் மனம் ஈடுபட்டிருக்கிறதா என உள்நோக்கு முகத்திலிருந்து பார்க்க வேண்டும்.
பாபாவை மறக்க முடியாத அளவிற்கு அவரிடம் மனம் ஈடுபட்டிருக்கிறதா என உள்நோக்கு முகத்திலிருந்து பார்க்க வேண்டும். செகண்ட் பாயிண்ட், எந்த ஒரு கேள்வி முதலானவற்றை கேட்டு அதில் தன்னுடைய நேரத்தை வீணாக்காமல் நினைவு யாத்திரையினால் தன்னை தூய்மையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். கடைசி நேரத்தில் ஒரு பாபாவின் நினைவை தவிர வேறு எந்த சிந்தனையும் வராமல் இருக்க இப்பொழுதிலிருந்தே பயிற்சி செய்யணுன்றார். வரதானம், உறுதியான எண்ணம் எனும் விரதம் மூலமாக உள் உணர்வுகளை மாற்றம் செய்யும் மகான் ஆத்மா ஆகுக. உறுதியான எண்ணம் எனும் விரதம் மூலமாக உள் உணர்வுகளை மாற்றம் செய்யும் மகான் ஆத்மா ஆகுக. விளக்கம், மகான் ஆத்மா ஆவதற்கு முக்கிய ஆதாரம் தூய்மை. இந்த தூய்மை என விரதத்தை உறுதிமொழியாக தாரணை செய்து மகான் ஆத்மா ஆக வேண்டும். உறுதியான எந்த ஒரு எண்ணமும் உள் உணர்வை மாற்றி விடுகிறது என்றார் பாபா. தூய்மை என விரதத்தை கையாள்வது என்பது தன்னுடைய உள் உணர்வை உயர்த்துவதாகும். விரதம் என்பது பத்தியம் இருப்பேன் என மனதில் உறுதி செய்வதாகின்றார். இப்படி பக்தி மரத்தில் வந்து பத்தியம் எடுத்துக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பாபா சொல்றாரு, விரதம் என்பது பத்தியம் இருப்பேன் என மனதில் உறுதி செய்வது, அதான் தூய்மையினுடைய பத்தியம். ஆக தூய்மை ஆவதற்காக நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள் எனும் விரதம் எடுத்துள்ளீர்கள். இந்த இந்த உள் உணர்வுகளை கொண்டுள்ள பிராமணர்கள் மகான் ஆத்மா ஆகியுள்ளீர்கள். ஸ்லோகன்ல பாபா என்ன சொல்றாருன்னா, வீணானவற்றிலிருந்து தப்பிக்க வாயில திட சங்கல்பம் எனும் பட்டன் போட்டு விடுங்கள்ன்றார் பாபா. ஓம் சாந்தி.